என்ன திருஷ்டி திருஷ்டியா நீயே ஒரு திருஷ்டி நீ திருஷ்டி சுத்தியா அவன் அவன் தகுதிக்கு தகுந்த செய்யணும் நீயே ஒரு பஞ்ச பிரதேசம் தள்ள வாங்க மலாளி வாங்க உட்காருங்க அவன் அவன் தகுதிக்கு தகுந்தா மாதிரி தான் அவன் வேலை செய்யணும் பண ஓலையில லைசன்ஸ் வச்சுக்கிட்டு இருக்கிற நீ பழைய காரை தான் ஓட்டணும் நான் அந்த காரை விற்றுட்டேன் உன்னையும் வேலையிலிருந்து நிறுத்திவிட்டேன் முதலாளி ஓல்ட் இஸ் கோல்டுன்னு மூச்சுக்கு முந்நூறு தர சொல்லுவீங்க இப்படி ஒரே மாறிட்டீங்களே முதலாளி காலத்தின் கட்டாயம் வேலு நீ சம்பளத்தை வாங்கிக்கிட்டு கழட்டிக்கா முதலாளி ஒருத்தா ஆறு வயசில் அலாரி ஆகலாம்

அதெல்லாம் ஏன் அதிர்ஸ்டான் இல்லைங்க நான் வாங்கின அந்த புது காரோட ராட்சி தாங்க ஒல்லி மயமான எதிர்காலம் என் காரில் தெரிகிறது பைத்தியம் கார்ல தப்பிச்சு போயிடுச்சா கையில வேற கத்தி வச்சிருக்கு இன்னைக்கு யாரையாவது கொலை செய்யாம விடாது வா போய் பெரிய டாக்டர் சொல்லுவோம் ஹலோ பி டு போலீஸ் ஸ்டேஷன் நான் பரங்கிமல பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில இருந்து பேசுறேன் எங்க ஆஸ்பத்திரியில இருந்து ஒரு பைத்தியம் தப்பிச்சிருச்சு அது கொலவரி பிடிச்சது கையில கத்தி வேற வச்சிருக்கு சார் இப்படி மொட்டைய சொன்னா இப்படி சார் பைத்தியத்தை பத்தி ஏதாவது அடையாளம் சொல்லுங்க சார் எம் எம் எஃப் டுவெண்ட்டி எயிட்டி செவப்பு பிளேமத் கார்ல தப்பிச்சிருக்கு இந்த உலகம் பாடும் பாடலோசை காதில் விழுகிறது பிரசவ சத்தம் கேக்குதா வண்டிக்குள்ள ஒண்ணுமே புரியலையே வண்டியில ஏதாவது கொளரா புது வண்டி ஆச்சு இருமல்வாதி வந்துருச்சா

உடல் எல்லாம் தர முடியாது ஓட்டு ஆமா அங்க போய் என் காதலிக்கு பிரசவம் என்ன பார்த்தது போதாதான் வண்டிய ஓட்டு முதல்ல ஒரு பாட்டு பாடுனே அதை திருப்பி பாடு மாய எதிர்காலம் கத்தியில் தெரிகிறது நீ நீ பாடுனதுல ஜீவனே ஜீவனே இல்ல இல்ல இப்ப இப்ப இவ்வளவு நேரம் பாடி பாடி வண்டி வண்டி ஓட்டின நானே இந்த இந்த பக்கம் பைத்தியம் பாட ால் நீடி

இதுக்கு மேல என்ன இன்சு செய்ய போறேன் பேசாத இந்த டிரெஸ்ஸோட என் துபாய் காதலிய பார்த்தா அவ என்ன என்ன நினைப்பா மரியாதையா ஓன் டிரெஸ் கழித்து ஏங்கிட்ட கொடுத்துட்டு இந்த டிரெஸ் நீ மாட்டிக்க உனக்கு ரொம்ப பொருத்தமா இருக்கும் பைத்தியக்காரர் சார் நீங்க எப்படி போட்டாலும் பைத்தியக்கார பைத்தியக்காரர் தான் நீங்க அப்படியே போயிடுங்களே டிரெஸ் கழிறியா இல்ல ஒரே குத்தா குத்தவா கழிறற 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 ஓடே ஓடே நெல்லே ஏரு உட்காரு சீக்கிரம் உட்காரு அந்த கண்ணாடியும் கலட்டு கண்ணாடியை மட்டும் நானே போட்டுக்கிறேன் என் பார்வை கொஞ்சம் வீக்கு அதனால நானே போட்டுக்கிறேன் கலட்டு போட்டு நீ என் சு காதலியோட கொஞ்சம் விளையாடிக்கிட்டு வர்றேன் வரட்டுமா போட்டு இப்ப நம்ம பிடிக்க வர பைத்தியம் பதவரி பிடிச்சதான் அவ பிடிக்கிற முயற்சியில நம்ம உயிர்க்க கூட ஆபத்து ஏற்படலாம் இப்படி படையோட வந்து நிற்கிற நீங்க ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி வந்திருக்க கூடாதா ஒரு பைத்தியம் என்ன படாத படிச்சிருச்சு இப்ப தகாத பைத்தியத்தை துபாய்ல இறக்கி விட்டு வந்து வைக்கிற

போகும் போதே மூனை புருக்க போதுன்னு சொன்ன அமெரிக்காக்கார கம்ப்யூட்டர் ரஷ்யாக்கார ராக்கெட் பைத்தியக்கார என் கொண்டு வந்து விட்டுட்டாரு ஐயா என்ன விட்டுடுக்க ஐயா பைத்திய இல்ல ஐயா பைத்திய இல்ல

யாரும் கிட்ட வராதிங்க அசையாதிங்க ஹலோ இன்ஸ்பெக்டர் வாங்க நல்ல சமயத்துல வந்தீங்க இந்த பைத்தங்களை இருந்து காப்பாத்துங்க இல்ல நீங்க சொன்ன பத்து கொலையும் இங்கே விழுந்துரும் போல இருக்கு பாய்யா பைத்தியக்கார டாக்டர் உடனடியா இந்த வெளியில விட சொல்லு இல்ல இப்பவே இவனை சுட்டுடுவேன் இன்னுமா சுடல சுடு நெஞ்சில சுடாத நெத்தில சுடு நெத்தில சுடாதே வாயில சுடு